ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிகாதிம் ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நமஸ்காரம் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ரோகேசைங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வாரபலன் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்கரர்களுக்கு சந்திராஷ்டம ஆட்கள்ன்றதை பார்ப்போம் இந்த வாரத்தின் சாரம் அப்படின்னு எடுத்தோமேனால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் சூரிய பகவானும் இருக்க கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி செவ்வாய் மீனத்தில் புதன் சுக்ரன் மற்றும் ராகு இந்த மூன்று கிரகங்கள் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர் இந்த வாரத்தில் பார்த்த இந்த வாரத்தில் ஹஸ்த நட்சத்திரம் அதாவது ராசியிலிருந்து மூல நட்சத்திரம் வரலும் போகிறார் அதாவது தனுசு ராசி வரலம் போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்த இருபத்தி ரெண்டாம் தேதி என்னைக்கு செவ்வாய் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கும் இருபத்தி அஞ்சாந்தேதி அன்றைக்கி சுக்கர பகவான் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கும் போகிறான் இது வந்து இந்த வாரத்தினுடைய கோள் சார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமே ஆனால் இருபத்தி மூணாம் தேதி அதாவது செவ்வாய்க்கிழமை எண்ணிக்கி பௌர்ணமி இந்த பௌர்ணமியினுடைய விசேஷம் கள்ளழக ராத்தில் இறங்கிறது பெரிய விசேஷம் அதாவது மதுரை மாநகரமே மிகப்பெரிய விழா கோலம் பூண்டு இருக்கக்கூடிய காலகட்டம் தண்ணியை ஒருத்தருக்கு ஒருத்தர் பீச்சி அடிக்கிறதும் கல்லழகர் ஆற்றுல இறங்கிறது பெரிய விசேஷமாக கொண்டாடப்படுறது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தை போய் பார்க்குறதுக்கு போகக்கூடிய கல்லழகர் ஆற்றுல இறங்கி போகிறார் அது தவிர பௌர்ணமி எண்ணிக்கை வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் பார்த்தாலே எட்டு நாலிலிருந்து எட்டு மணி நாலு நிமிஷத்துலேருந்து ஒம்பது முப்பத்தி நாலு அதாவது ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷம் இருக்கக்கூடிய காலகட்டம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரத்தை வந்து வாஸ்து வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த நாளில் வந்து எந்த விதமான தோஷமும் இன்றி நீங்கள் வந்து மனை பூஜை செய்கிறது அதை தவிர வாசக்கால் நடுறது குளம் வெட்டுறது கிணறு வெட்டுறது வாசல் பந்தல் போடுறது புது மனை கிரகப்பிரவேசம் பண்ணுறது அதை தவிர வந்து மனைக்கு அடுகோல் ஊன்றுறது அது தவிர வந்து பில்டிங் கா கட்டுறதுக்கு புதுசாக கையெழுத்து போட்டுக்கிறது இதெல்லாம் வந்து இந்த இருபத்தி தேதியான செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணி நாலு நிமிஷத்துலேருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரலாம் இருக்கக்கூடிய வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாளில் பண்ணலாம் அதுவும் எந்த நேரத்தில் பண்ணலாம் இந்த தொண்ணூறு நிமிஷத்துலையும் அப்படின்னு பார்த்தேன்னா அஞ்சாக பிரிச்சிருக்கா இது பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சிருக்கா வாஸ்து புருஷன் கண் விழித்து தன்னுடைய அதாவது கா காலை கடன்களை முடிக்கக்கூடியது முதல் பதினெட்டு நிமிஷம் அதுக்கப்புறம் ஸ்நானம் பண்ணுறார் அதுக்கப்புறம் வந்து பூஜை பண்ணுறார் கட சாமிக்கு பூஜை பண்ணுறது அதற்கு பிறகு வந்து போஜனம் செய்தல் அதற்கு பிறகு வந்து தாம்பூலம் தரித்தல் இந்த போஜனம் செய்யும் காலகட்டத்திலும் தாம்பூலம் தரிக்கும் காலகட்டத்திலும் அதாவது கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது எட்டு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஒம்பது முப்பத்தி நாலு வரலம் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வாஸ்து குண்டான பூஜைகளை பண்ணுவீர்களே ஆனால் அந்த காரியம் நிச்சயமாக அந்த வீடு நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றத்தையும் அதாவது கடக்கால் போட்டு ஆரம்பிக்கிறீங்க ஒரு வேலை அப்படின்னா அது நிச்சயமாக நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு போட்டிருக்கும் அதாவது ஒரே ஒரு திதி மூன்று நாட்கள் வர்றது இல்லைன்னா மூன்று திதி ஒரு நாட்களில் வர்றது திரிதினஸ்பிற்குன்னு சொல்லக்கூடியது அது வந்து கரிநாள்னு சொல்லுவா இந்த இன்றைக்கி வந்து இருபத்தி நாலாம் தேதி அன்றைக்கி பிரதமை திதி வந்து மூன்று நாட்கள் வருது அதாவது முதல் நாளான முதல் நாள்லேயே வந்து பிரதமையை வந்து ஆரம்பிச்சுடுறது அது சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே பிரதம ஆரம்பிச்சுடுறது சூரியன் உதித்து அறுபது நாழிகையும் வந்து இருக்குது அதுக்கு அடுத்த நாளில் ஒரு நாழிகை ரெண்டு நாழிகையும் இருக்குது அதனால் மூணு நாள் கணக்கு வர்றதுனால திரிதினஸ்பிருக்குன்னு பேர் இந்த நாளில் இருபத்தி நாலாம் தேதி எண்ணிக்கை வந்து கரிநாள்னு போட்டிருக்கும் எந்த ஒரு சுபகாரியங்களும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சதுர்த்தி ஹர சதுர்த்தி அதாவது தேய்பிரை நாலாம் நாள் அதாவது வளர்பிறையிலும் தேய்பிறையிலும் வரக்கூடிய நாலாம் நாள் வந்து சதுர்த்தின்னு விநாயகருக்கு மிகப்பெரிய விசேஷம் இதில் தேய்பிறையில் வந்து சங்கடங்களை போக்கக்கூடியது வளர்பிறையில் வர சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது வளர்பிறையில் அதாவது இப்போ தேய்விரை போகிறதுனால தேய்பிறை நாலாம் நாள்ன்றது சங்கடங்களை போக்குறதுக்கு வேண்டிக்கிறது தங்களுடைய கஷ்டங்கள் போக்குறது வேண்டிக்கிறது எல்லா விஷயங்களும் சொல்கிறத வந்து சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவா பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு ஒரு ஒன்போது பிரலட்சணம் பண்ணிட்டு தோப்பு கண்ணம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் போகும் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு வராக ஜெயந்தி அப்படின்னு போட்டு இந்த வாரம் மொத்தமே பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றத்தோடு செல்லக்கூடிய வாரம் இந்த வாரத்தில் சந்திராஷ்டிரம அதாவது ராசிகள் எதுன்னு பார்த்தேன்னா கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் இந்த நான்கு ராசிக்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலத்தை சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் முடிஞ்சவர்களும் எந்த ஒரு பு புதிய முடிவுகளும் எடுக்க வேண்டாம் வெளியூர் வலிமால பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் போய் ஒரு பத்து குடம் தண்ணி கொண்டு வந்து பிள்ளையார் கோவிலில் போய் கூட்டிகிட்டு வாங்க பிள்ளையாருக்கு சேர்த்துட்டு வாங்க அபிஷேகத்துக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு வரும் இந்த வாரம் உங்களுக்கு இந்த ஆஸ்ட்ரலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பர் கீழே காலிங்கில் போயிட்டுருக்கோம் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் நேமு உங்களுடைய நேம் வந்து அனுப்பி வைங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதற்கு பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் அதற்கு நம்ம வந்து உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து சந்தி இருக்கா தசா சந்தி நட்சத்திர சந்தி லக்ன சந்தி ஏதாவது இருக்கான்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷமம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இந்த இன்றைய கோள்சார பிரகாரம் என்னென்ன பலன்கள் எதனால் பிரச்சனைகள்ன்றதை பார்த்துட்டு எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன்னு பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார் ஆட்சி பெற்று மூலத்ரிபோவனை வீட்டில் இருக்கிறது தனித்து இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிநாதனே ஆட்சியில் இருக்கார் அதனால் எல்லா விஷயத்திலையும் வெற்றி நிச்சயமாக உண்டு எல்லா விஷயத்தையும் சமயோஜின புத்தியினால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் என்ன உடம்புல கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும் முயற்சிகளை கைவிடாதீர்கள் முயற்சிகளில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஏன்னா இந்த வாரம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டு மூணு அதிபதிகள் பரிவர்த்தனை யோகம் அடைகிறது பெரிய விசேஷம் ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்துலையும் மூன்றாம் அதிபதி ரெண்டாம் இடத்துலையும் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கறது இதன் மூலியமாக உங்களுடைய புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் எடுத்த எந்த ஒரு இடத்துலையும் வந்து உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது திருமண யோகம் வந்தாச்சு திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா லோடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால கவலைப்பட தேவையில்லை நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது ஏழரசு சனி ஜென்மசனி நடந்துட்டுருக்கு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம் வந்து வலுப்பெற்று போகிறது ரெண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது அப்படின்னு சொல்லும்போது பார்த்த இல்லையனர் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பூதன் சுக்கரன் மற்றும் ராகு நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் சுக்கர பகவான் உங்களுடைய அதியோகர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உச்சம் பெற்று ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால தனக்காரகனும் சரி பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதும் தனஸ்தான அதிபதியான குருவும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது திடீர் பணவரவு வரும் எந்த இடத்தை தொட்டாலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் பேச்சில் நல்ல நளினம் இருக்கும் குடும்பத்தில் சௌக்கியம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே ஆனால் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் இருபத்தி மூணாம் தேதி காலை ஒரு ஒம்பதரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார் சந்திராஷ்டம காலமாக இருக்குது அதனால் புதிய முயற்சி வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க லூஸ் கமெண்ட்ஸ் எதுவும் கொடுக்காதீங்க தேவையற்ற பேச்சுக்களில் வந்து வ வளர்த்தாதீங்கோ நல்லதில்லை பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்த கலையாளர் ஒன்பதாம் இடத்துல சந்திரபகவான் போகிறார் ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போகிறதுனால வேலை சம்பந்தமாக வெளியூர் வலிவான வெளிநாடு சம்ம போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குருவும் பார்க்குறார் அதனால் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வெளியூர் போகிறதுக்கு படிக்கிறதுக்குன்னு போகிறதுக்கு மாணவர்கள் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் படிக்கிறதுக்குன்னு போகிற மாணவர்கள் புதுசாக கடன் வாங்கணும்னு நினச்சிருந்தாலும் கண்டிப்பாக அந்த கடன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிற ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல போகிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் தொழிலில் வந்து புதிய கடன் வாங்கக்கூடிய பாகியம் நிச்சயமாக உண்டு தொழில் அதாவது அபிவிருத்தி பண்ணக்கூடிய பாக்கியம் உண்டு ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் ரெண்டாம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் ரெண்டு மூணு பரிவர்த்தனைகள் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கு இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய சப்தமாதிபதியும் வந்து உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வெடி பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது எதிர்பாரினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் நண்பர்கள் மூலியமாகவும் சுற்றுவத்தாரத்தின் மூலியமாகவும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தா பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்துல ஆறாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல போகிறதுனால வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டம் குரு பகவான் பார்வை வேறு இருக்குது அதாவது இருபத்தி எட்டாம் தேதி கார்த்தாலிருந்து ஒரு ஒரு மூன்று நாலு மணியிலிருந்து முப்பதாம் தேதி கார்த்தால் வரலும் சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கார் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையப்போகிறது இந்த வாரத்தில் பார்த்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா சனி உங்களுடைய ராசியிலேயே இருக்க இந்த இரும்பு சம்பந்தமான ஆயில் சம்பந்தமான மைனிங் சம்பந்தமான துறையில் இருக்கிற வாழ்க்கெலாம் பெரிய ஏற்றம் இந்த இது இந்த என்ன சொல்கிறது இந்த க்ளீனிங் பண்ணுறவா அவளுடைய அட்மினா இருக்கிறவங்க இருக்கிறவங்க அவங்களுக்கு பெரிய ஏற்றம் துப்புரவு தொழிலாளர்களுடைய ஹெச்ஆர்கள்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதை தவிர சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவளுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் போகிறது இந்த வாரத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை போய் வணங்கிட்டு வாங்க ஆஞ்சநேயருக்கு வந்து ஒரு ஒம்பது பிரோசனம் பண்ணிவிட்டு வாங்க அதை தவிர சதுர்த்தியின் போது விநாயகரை போய் வழிபட்டு அவருக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தும் நல்ல ஒரு ஏற்றமாக மாற்றமாக இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்க போகிறது